Hi, welcome to Kubera Lakshmi YouTube channel உறவுகளே. இன்றைக்கி நாங்கள் வந்து கணக்கம்பட்டி போயிருந்தோம். சித்தர் கோயிலுக்கு. கணக்கன்பட்டி எல்லோருக்கும் தெரியும். அந்த கோவிலுக்கு இன்றைக்கி தரிசனத்துக்காக போயிருந்தோம். தரிசனத்தில் இன்றைக்கி நிறைய கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. சாமி பார்க்குறதுக்கே ரொம்ப சவுண்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சத்தம், இரைச்சல் சத்தம் வேறு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நாளுக்கு நாள் இந்த கோயிலில் வந்து ரொம்ப ஒரு ஆன்மீகம் அதிகம். நல்லா மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த கோயிலுக்கு போனது. பழனி பக்கத்தில் இருக்குது. நாங்கள் சாமி கும்பிட்டோம். க்யூ விட்டுருந்தாங்க. அந்த க்யூவில் தான் போனோம். சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து அவருடைய மூட்டை வச்சு அதுக்கு மேலே மலர் அலங்காரம். இது அந்த இடம் இது. அடுத்து வந்து மெழுகுலே சித்தர் இருப்பார். மூட்டை சுவாமிகள் வந்து மெழுகு. அலங்காரம்லாம் ரொம்ப அம்சமாக இருந்துச்சு. நாங்கள் எப்போவுமே பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு போயிடுவோம் சித்தர் கோயிலுக்கு. பெரும்பாலும் பௌர்ணமிக்கு போவோம். அமாவாசைக்கு போகாட்டாலும் பௌர்ணமிக்கு போயிடுவோம். இப்போ ஒரு 3 மாதமாக போகாதனால இன்றைக்கி சென்றிருந்தோம். நல்லா இருந்துச்சு. மெழுகுல பாருங்கள் சித்தர் வந்து இந்த சுவாமியும் ஒரு பெட்டியில் தான் இருக்கும். நல்லா அலங்காரங்களோடு இருக்கும். சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் அதே மாதிரி கணக்கன்பட்டி வந்தீங்கன்னா இந்த சித்தர் கோயிலுக்கு வாங்க. சாமி கும்பிட்டு வெளிப்பிரகாரத்தை சுற்றி பார்த்துட்டு இது வந்து அன்னதானம். அன்னதானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. நீங்களும் இது மாதிரி இந்த கணக்கன்பட்டிக்கு வாங்க. அங்கே வந்து நல்லா இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்தால் மன அமைதியாக இருக்குது. நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம் கணக்கன்பட்டி.
நல்லா பண்ணியிருக்காங்க, சிறப்பாக நிறையா பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ இருக்க இருக்க இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாகவே இருக்குது.
நீங்களும் வாங்க உறவுகளே.
நீங்களும் வந்து வாருங்கள் இங்கே.
நீங்களும் இந்த மாதிரி கோயில்களுக்கு வாங்க. சக்தி வாய்ந்த சித்தர் கோவில் கணக்கன்பட்டி. ஓகே, பாய் உறவுகளே.